Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு என்ன பண்ணோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா, பச்சை பயிறு தாளிப்பு, அரைக்கீரை பச்சை பயிறு கடைச்சல், மீல் மேக்கர் ஃப்ரை. ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கீரையும் பச்சை பயிரையும் போட்டு எப்படி கடைச்சல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது அரைக்கீரை, பச்சை பயிறு வந்து நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம், தக்காளி, வெங்காயம். இப்போது பச்சை பயிரில் நம்ம கொஞ்சோண்டு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம 2 வெள்ளைப்பூடை உரித்து அதையும் நம்ம சேர்த்துக்கணும். தட்டி போட்டு சேர்த்துக்கலாம், இல்லைனா கொஞ்சம் அரைது முழுசாக வந்து போட்டுக்கோங்க. இது வேகிறனால மசிஞ்சிரும். இப்போது பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நறுக்கி போட்டுக்கோங்க, உங்கள் உரப்புக்கு தேவையான அளவுக்கு. இப்போது ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 2 தக்காளி அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி கொஞ்சமாக இருந்தால் போதும், நிறையா போட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கீரை வந்து நாங்கள் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாங்கள் அப்படியே போட்டுட்டோம், நீங்கள் கட் பண்ணி போட்டதுனா போட்டுக்கோங்க. அப்போ கொஞ்சம் வேகும்போது நல்லா வெந்துடும், மசிஞ்சு வந்துடும். ஸோ நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாங்கள் அப்படியே போட்டுட்டோம். போட்டுட்டு நம்ம இது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து கடைச்சல் தான், நம்ம கடைஞ்சி தான் சாப்பிட போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம தாளித்து கொட்டிடலாம். இதுக்கு கடுகு பருப்பு, வெங்காயம், பட்டை வத்தல் போட்டு இதுக்கு நம்ம தாளித்து கொட்டிட்டு நம்ம எடுத்து நைட்டே ஊற வச்சுருந்த பச்சை பயிறு அதையும் சேர்த்துட்டு அதை நம்ம குக்கரில் விசில் விட்டுடலாம். இப்போது கடைச்சலுக்கு தனியாக பயிர் வச்சுருந்தோம். இந்த பயிரையும் தனியாக வடைச்சட்டியில் வேக வச்சுட்டோம். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். இது ஏன்னா ஊறின பருப்புனால சீக்கிரமே வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு இதையும் தனியாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பயிரை நல்லா வெந்துருச்சு. அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நம்ம அந்த தண்ணியை குடித்தாலும் நல்லது தான். ஸோ அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த பச்சை பயிரை வந்து நம்ம தாளிச்சிடலாம். இது தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு பட்டை வத்தல், கருவேப்பிலை இது மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க பயிரை நம்ம அதில் சேர்த்துட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க. அந்த துருவின தேங்காயும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா பச்சை பயிறு தாளிப்பு முடிஞ்சிச்சு. இது நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது. இல்லைனா ஈவினிங்க்கு வந்து குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை கொடுக்குறதும் ரொம்ப நல்லது. இதில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிரை வந்து நீங்கள் தாளித்து கொடுத்துக்கோங்க. இப்போது இதில் தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வேக வைக்கும்போது நம்ம உப்பு போட்டிருந்தோம். ஸோ உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப கக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்போவுமே மிக்சியில் தான் வந்து தேங்காய் துருவோம், தேங்காய் துருவிலாம் துருவ மாட்டோம். ஸோ கொஞ்சோண்டு தேங்காய் துருவி போட்டுட்டு கிளறி விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா பச்சை பயிறு தாளிக்கிறது ரெடி ஆயிடுச்சு.
இதை நம்ம குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி நம்ம அதை ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம மீல் மேக்கர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் 65. இதுக்கு வந்து ஒரு மீல் மேக்கரை சுடு தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டு தேவையான அளவு மீல் மேக்கர் எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ இதில் நல்லா நல்லா தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு பெருங்காயம். நாங்கள் இதில் சிக்கன் பொடி ஆட் பண்ணோம், நீங்களும் அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு வந்து சிக்கன் பொடி கடையில் வாங்கின சக்கரா சிக்கன் பொடி தான் நாங்கள் ஆட் பண்ணியிருந்தோம். அதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கணும். அந்த பொடியெல்லாம் மீல் மேக்கரில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா இதை பரட்டிக்கலாம். இது கொட்டாத மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக தண்ணி தொளிச்சிக்கோங்க. தொளிச்சிட்டு அந்த பொடியை போட்டு பரட்டினீங்க அப்படின்னீங்கன்னா அந்த இது மிளகா பொடி ஃபுல்லாமே அந்த மீல் மேக்கரில் ஒட்டிட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பரட்டி வச்சாச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம இதை எண்ணெயில் போட்டு வேக எடுத்துக்கலாம். இப்போது பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது சீக்கிரமே வந்து ரொம்ப நேரமாக ஆகாது, மேக்ஸிமம் 5 நிமிஷம்தான். இது கருக விடாமல் கொஞ்சம் ஸ்லோலேயே போட்டு மேலே மொறு மொறுன்னு வரும்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா சிக்கன் சாப்பிட்ற எஃபெக்ட் இதில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மேலே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், இது முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து பாசிப்பயிறு அரைக்கீரை கடைச்சல் வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கு ஒரு 4-5 விசில் விடுங்க. பயிறு வேகிற அளவுக்கு இது கொஞ்சம் விசில் அதிகமாகவே விட்டுக்கலாம், 5-6 விசில் கூட விட்டுக்கலாம். விட்டு இறக்குனதுமே இதை நல்லா ஒரு மத்து வச்சு கடைவாங்க. எங்கிட்ட மத்து இல்லை, ஸோ நாங்கள் அந்த கரண்டிலேயே வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் உப்பு வந்து எடுத்த பின்னாடி போங்க, ஏன்னா கீரை வந்து வேகாது முன்னாடியே உப்பு போட்டிங்கன்னா. ஸோ எல்லாம் வெந்து கீழே இறக்குன பின்னாடி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விடுங்க. மத்து இருக்கிறவங்க மத்தில் கடைவாங்க, நாங்கள் கரண்டிலே கரைஞ்சிட்டோம். அவ்வளோதான், பச்சை பயிறு அரைக்கீரை கடைச்சல் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. Thanks for வாட்சிங்.